Global health challenges two thousand eighteen அப்படின்னு சொல்லி உலகத்துக்கெல்லாம் இருக்கக்கூடிய நலச்சவால்கள் குறித்து ஒரு அறிக்கை வெளியாயிருக்கு. இந்த அறிக்கை வந்து உலக சுகாதார நிறுவனம் வருட வருடம் தெரிவிக்கும். குளோபல் ஹெல்த் சேலஞ்சஸ் இதெல்லாம் இருக்கு, அதை வச்சு உங்களுடைய நாட்டினுடைய அத்தனை ஹெல்த் பாலிசிஸ் எல்லாம் அப்படி வச்சுக்கோங்கன்னு அறிக்கை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த கடந்த ஆண்டினுடைய அந்த அறிக்கை குளோபல் ஹெல்த் சேலஞ்சஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, வருஷா வருஷம் சொன்ன பல விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுல முக்கியமான விஷயம், இந்த ஆண்டும் வழக்கம் போல் சர்க்கரை நோயாளிகள்ல இந்தியா முதலிடத்தில் இருக்கிறது. இது நம்ம ஐபிஎல்ல கோப்பையை விட்டா கூட இந்த கோப்பையை பலமா எட்டு வருஷமா பிடிச்சிட்டு இருக்கோம். இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். தெரியாத விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இந்தியாவின் இருபத்தொன்பது மாநிலங்கள்ல, இப்ப இருபத்தி ஒன்பதான்னு தெரியலையே, இருபத்தொன்பது மாநிலங்கள்ல தமிழ்நாடு முதலிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது சர்க்கரை வியாதியில். போன வருஷம் கூட கேரளா வந்து முதலிடத்துல இருந்துச்சு, இந்த வருடம் தமிழ்நாடு முதலிடத்துல இருக்கு. ஏன் இப்படி ஒரு இவ்வளவு தூரம் பத்து வருஷமா பேசுறோம்? ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல திருச்சியில பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல தோழர் நடத்திய கூட்டத்துல கூவி கூவி கத்துனோம், பரோட்டா வேண்டாம், மைதா வேண்டாம், அலாக்சான் இருக்கு, எல்லாமே சொன்னோம். ஆனாலும் வந்து இன்றைக்கும் வந்து சர்க்கரை வியாதியில நாம் வந்து முதலிடத்தில் இருந்து கொண்டிருக்கோம். இது என்ன, அதெல்லாம் சர்க்கரை வியாதிக்கு என்ன பிரச்சனை, அதுல வந்து சரியான மாத்திரைகள் எடுத்துட்டு இருந்தா அதை கட்டுப்படுத்த போகுதுன்னு அப்படி கடந்து போயிட முடியல. போன வருஷம் அந்த அறிக்கை வந்து ஒரு மூணு நாலு இந்த வருடம் அது போன ஒரு நாலஞ்சு மாதம் முன்னாடி இருக்கலாம், பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பிரிட்டிஷ் மெடிக்கல் ஜேர்னலுடைய ஆசிரியை, அதனுடைய பிரிட்டிஷ் மெடிக்கல் ஜேர்னல்ங்கிறது நவீன மருத்துவத்தினுடைய ஒரு பைபிள் மாதிரி மிக முக்கியமான ஒரு பத்திரிகை. அது வந்து ஆய்வு கட்டுரைகள் கொடுத்து அந்த ஆய்வு கட்டுரைகள் மூலமாக நவீன மருத்துவத்தினுடைய மருத்துவ கட்டமைப்பையே நிர்ணயிக்கக்கூடிய ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கிற அந்த பிரிட்டிஷ் மெடிக்கல் ஜேர்னலுடைய தலைமை ஆசிரியை இங்கிலாந்துல இருந்து இங்க வராங்க. இந்தியா முழுக்க பல மருத்துவமனைகளை பார்த்து பல மருத்துவ கூட்டங்கள், மருத்துவர்களுடைய கூட்டங்கள்லாம் பேசிட்டு கிளம்புறப்ப தில்லி விமான நிலையத்துல அவங்க ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்தியாவை பத்தி அப்படின்னா அவங்க சொல்றாங்க, எனக்கு மிக ஆச்சரியமா இருக்கு, உலகத்தின் மிக கோலோச்சக்கூடிய நேஷனல் ஹெல்த் சர்வீசஸ் சொல்லக்கூடிய இங்கிலாந்துல இல்ல அமெரிக்காவினுடைய கிளீவ்லேண்ட் கிளினிக்ல, மேயோ கிளினிக்ல, ஜான் ஹாப்கின்ஸ் ஆஸ்பத்திரியெல்லாம் கிடைக்கிற விஷயங்கள் சென்னையிலும் மும்பையிலும் தில்லியிலும் ஹைதராபாத்லையும் வந்திருக்குங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்தியாவை நாங்கள் வந்து வளர்ந்து கொண்டிருக்கிற நாடு அப்படின்னு நினைச்சு கொண்டிருக்கும் போது இங்க பெரிய அளவுல மருத்துவமனைகள் இருக்கு. ஒரு புரோட்டான் கதிர்களை வைத்து புற்றுநோய்க்கு சிகிச்சை செய்யக்கூடிய தன்மை உலகத்திலே ஐரோப்பாவில் ஒரு இரண்டு மருத்துவமனைகள் தான் இருக்கு, இங்க சென்னையில கொண்டு வந்துட்டாங்க. இவ்வளவு தூரம் பெரிய மருத்துவ மருத்துவ வசதியெல்லாம் வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மருத்துவமனைகள் வளர்ந்திருக்கிறது.
ஆனால் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, இந்த சர்க்கரை வியாதியில இவ்வளவு அதிகமான நோயாளிகள் வராங்க, ஏகத்துக்கும் இன்சுலின் வந்து பயன்பாட்டில் வந்திருக்கு, உலகத்துக்கே இன்சுலினை தரக்கூடிய ஒரு நிறுவனங்கள் இந்தியாவில் தான் மிகப்பெரிய அளவுல இருக்கு. இவ்வளவுலாம் இருந்தும் ஏன் இவ்வளவு சர்க்கரை வியாதி கூடுது? அதற்கான பிரைமரி பிரிவென்ஷனுக்கு இந்த நாடு ஏன் எந்த ஒரு ஸ்டெப்பையும் எடுக்க மாட்டேங்குது? கூடிக்கொண்டே இருக்கிற அந்த சர்க்கரை வியாதிக்கு எதற்காக அதை தடுப்பிக்கு அடுத்த தலைமுறைக்கு இது வரக்கூடாதுன்னு ஏன் நினைக்க மாட்டேங்கிறாங்க? எல்லாருக்கும் இன்சுலினை குத்தக்கூடிய ஒரு சூழல் வந்துருமா? அப்படி வந்தா இந்த நாடு அதற்கு தாங்குமா? இல்லை என்றால் அந்த சர்க்கரை நோயினுடைய இருபது ஆண்டுகள் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் வரப்போற சர்க்கரை நோயினுடைய பின்னூட்ட நோய்களான சிறுநீரக நோய்கள், இதய நோய்கள், மூளை சார்ந்த நோய்கள், தசை சார்ந்த நோய்களுக்கெல்லாம் அதற்கான வைத்தியத்திற்கு இவர்களுக்கு எந்த அளவுக்கு சக மக்களுக்கு, வெகுஜன மக்களுக்கு மருந்து கொடுப்பதற்கு இந்தியாவில் வசதி இருக்கிறது? ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதத்திற்கு குறைவாக மருத்துவ காப்பு காப்பு காப்பீடு இருக்கக்கூடிய, இன்சூரன்ஸ் இருக்கக்கூடிய இந்த நாட்டில் மற்றவர்களெல்லாம் கை காசை போட்டுத்தான் மருந்துகளை வாங்க வேண்டும் என்கிற சூழல்ல இருபது சதவீதம் இருபத்தஞ்சு சதவீதம் இப்பவே இப்படி இருக்க, எதற்கு இந்த பிரைமரி ப்ரிவென்ஷன் இங்கே இல்லை? ரொம்ப வருத்தமாக இருக்கிறது, ஏமாற்றம் அளிக்கிறது, பயமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவரை விமானம் ஆயிடுச்சு. உடனே இங்கே இருக்கிற வழக்கம் போல இந்த மாதிரி அறிக்கை வந்துன்னா உடனே மூத்த அதிகாரிகள், அரசியலாளர்கள்லாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எங்களுக்கெல்லாம் சுகர்லாம் அப்படிலாம் ஒன்றும் பயன் இல்லை, அம்மா ஏதோ சொல்லிச்சு அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ஆனால் நான் அந்த அறிக்கையை படித்து ரொம்ப பயமாக இருந்தது. ஏன்? அதனால் அவங்கெல்லாம் ஒரு மூத்த ஆய்வாளர்கள், மிக நுட்பமாக ஒரு ஹரிசாண்டலா பார்க்கக்கூடிய பார்வையை அவர்கள் அறிவியல் மூலமாக பெற்றவங்க. அவங்க சொல்லும்போது இந்த இடத்துல நாம ரொம்ப தவறுதலா போய்கொண்டே இருக்கிறோம், ஒரு பிரைமரி ப்ரிவென்ஷன் இல்லையே அப்படிங்கிற ஒரு பயத்துல நம்ம மிக மிகப்பெரிய ஒரு பயம் வந்து நம்ம எல்லாருக்குமே வந்திருக்கு. இது இப்படி இருக்கும்போது பிரைமரி ப்ரிவென்ஷனுக்காகவே ஒரு மருந்தை கொண்டு வராங்க. அது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும், அத்தனை இதய நோயாளிகளும் சாப்பிடக்கூடிய ஆஸ்பிரின். இந்த ஆஸ்பிரின்கிற மாத்திரை வந்து ஒரு பிரைமரி ப்ரிவென்ஷன் அப்படின்னு சொல்லி அத்தனை மருத்துவர்களும் இருபத்தஞ்சு முப்பது வருஷமா லேசா சுகர் கூட இருக்கா, உனக்கு வந்து லேசா மாரடைப்பு போறதுக்கு இருக்கா, எதுக்கும் போட்டுக்கோ, தினம் நீ இதை வந்து எழுபத்தஞ்சு மில்லிகிராம் மதியம் போட்டுக்கிட்டீங்கன்னா உனக்கு ரத்தம் உறைதல் வராம காப்பாற்றப்படும் அப்படின்னு சொல்லி முப்பது ஆண்டுகளாக பெருவாரியான ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட ஏதாவது இந்த நோய் கூட்டங்கள் இருக்க அத்தனை பேரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் இந்த ஜூன் மாதம் ஒரு அறிக்கை சொல்றான், இப்போ அந்த பிரைமரி ப்ரிவென்ஷன் கொடுத்தீங்களே ஆஸ்பிரின், அதனால பெருசாக ஒன்றும் பயன் இல்லை, அது சாப்பிடணுமான்னு ரொம்ப யோசிக்கணும், சாப்பிடாதவன் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி அமெரிக்கன் ஹார்ட் அசோசியேஷன் ஒரு பேப்பர் பப்ளிஷ் பண்ணுறான். உடனே குய்யோ உய்யோன்னு எல்லாரும் ஒரு சத்தம் போடுறாங்க, என்ன இப்படி எழுதிட்டாங்க, அப்படிலாம் கிடையாது. அப்புறம் ரெண்டுக்கும் ஒரு சால் ஜாப்பா, இல்லை இல்லை இதய நோய் வருவதற்கான வாய்ப்புகள் பலமாக இருக்கும் பட்சத்தில் அவருக்கு வந்து ரத்த கொழுப்பு ரொம்ப கூடியிருக்கு, சர்க்கரை கட்டுப்பாடு இல்லை, குடும்பத்தில் இது மாதிரி வாஸ்குலர் டிசீஸ் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக ஆஸ்பிரின் எடுங்க, மற்றவங்கெல்லாம் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு நிர்ணயம் பண்றாங்க. இது இப்படிலாம் இருக்கான்னு யாரு சொல்லணும் அப்படின்னா மருத்துவர் தான் சொல்லணும். மருத்துவர் எப்படி இந்த விஷயத்த சொல்லுவாங்க நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ இப்படி ஒரு பக்கம் பிரைமரி ப்ரிவென்ஷனே சர்க்கரை வியாதிக்கு இல்லை அப்படின்னு வருத்தப்படக்கூடிய சூழல், இன்னொரு பக்கம் பிரைமரி ப்ரிவென்ஷன் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த ஆஸ்பிரின் உண்மையிலேயே பயன்படுதா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இந்த சிக்கலுக்குள்ள தான் நம்ம எல்லாரும் இருக்கோம். நமக்கு இஎம்ஐ கட்ட முடியலையே, வேலை இருக்கா இல்லையா, கார் கம்பெனிலாம் மூடுறானில்ல, பேங்க்ல போட்ட பணம் வருமா வராதான்னு பல பிரச்சனையில இருக்கும்போது நாம எப்படி பிரைமரி ப்ரிவென்ஷன் எல்லாம் பத்தி யோசிச்சுட்டு இருக்க முடியும்? அதை யோசிக்க வேண்டிய அரசும் மருத்துவர்களும் அதற்கான சமூகமும் ஒட்டுமொத்தமாக ஒரு கார்பரேட்டுடைய பிடிகள்ல இருக்கு. ஒட்டுமொத்தமாக கார்பரேட் பிடியில இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல எப்படி அறம் சார்ந்த ஒரு விஷயங்கள் வந்து தன் வெகுஜன மக்களை எட்டி பார்க்கும் அப்படிங்கிற ஒரு சூழல்ல தான் நம்ம அத்தனை பேரும் இருக்கோம். நம்ம எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இதுல இருக்கக்கூடிய சிக்கல்கள் வந்து இதெல்லாம் நம்ம எதுக்கு யோசிக்கணும் அப்படின்னு நகர்ந்து போக போக தான் கிடுக்கி புடியா இந்த விஷயம் வந்து கொண்டே இருக்கிறது.